மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரு வக்ரகதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகிறத ஆகிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் doctor astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்கிற போது இந்த வக்கரமாகிற தேதி என்னைக்கு, கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
நமஸ்காரம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம். குரோதி வருஷத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்க தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கிறதுலையே வசந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு ஒவ்வொரு இதுக்கும் ராசிக்கு கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றறுபது நாள் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆங்கில கணக்குப்படி முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், லீப் வருஷம்னா முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள். நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்துப்படி முந்நூற்றறுபது நாள். அப்போ சற்றேறக்குறைய ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கும் ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு வருஷம், முந்நூற்றறுபது நாள். இந்த முந்நூற்றறுபது நாளில் அவர் சற்றேறக்குறைய நாலு மாதம் சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் வக்ரத்தில் இருந்துட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்றது அல்லது பலம் இழக்கக்கூடிய நாட்கள். இப்போ இந்த பலம் இழந்த நாட்களில் முடிச்சுட்டு திருப்பி குரு தன்னுடைய ரிஷப வீட்டில் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றதான் வக்ர நிவர்த்தி நாள். இந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீபலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த வக்ர ஆகி நிவர்த்தி அடைகிற நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு. அங்கேயே அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன இடத்துல அடைகிறாரு அப்படின்னாக்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு வராரு. அங்கேயே தொண்ணூறு நாள், அதாவது தொண்ணூறு நாள் இருக்க போறாரு. அடுத்த குரு பெயர்ச்சி அப்படின்றது பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அடுத்த குரு பெயர்ச்சி. அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த முந்நூற்றறுபது நாளில் வக்ரகதி நூற்றி இருபது நாள், வக்ரம் இல்லாமல் ஒரு தொண்ணூறு நாள், இரநூத்தி பத்து நாள், பாக்கி அதில் ஒரு நூற்றி ஐம்பது நாள். அப்போ டோட்டலாக பார்த்தா இரநூத்தி நாற்பது நாள் குரு வக்ரம் இல்லாமல் இருந்தது.
நூற்றி இருபது நாள் வக்ரத்தோடு இருக்கிறது. வக்ர பலன்களை நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. வக்ரம் பலம் இழந்தது. இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்கள் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவானும், மூணாவது இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர பெயர் அன்னைக்கு சூரிய பகவான் மகர சங்கிரமணத்தில் மகரத்திலையும், புத பகவானும் சனி பகவானும் கும்பத்திலையும், சுக்கிரனும் ராகுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்திலையும் இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. குருவோடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டிலேயே குருவும். அப்ப இதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம். அப்ப தனக்காரனான குரு, க கலத்திரக்காரனான சுக்கிரன் அந்தந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறாங்க. இந்த வக்ர நிவர்த்தி முடிஞ்ச விட்டு திருமண தடைகள், கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்குமே திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதை தவிர இந்த குரு நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் நாம செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்ன? எல்லா ராசிக்காரங்களுமே இந்த சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்யலாமா? செய்யலாம். அது என்னென்ன எளிய பரிகாரம் அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம்னு பார்த்தேன்னா இப்போ ஒரு தொண்ணூறு நாள் இருக்கார். அதாவது குரு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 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 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே அஞ்சாம் இடம் குருவிலிருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் எட்டாம் இடம் ஏழாம் இடத்தை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஒன்பதாம் இடம் வரக்கூடிய இடத்துல சூரியன் வரக்கூடிய இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பார்த்தாலேயானால் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், பெரிய விசேஷம். அதை தவிர சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. இதனால் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. குரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற குரு காயத்ரி மந்திரமும், அதை தவிர இன்னொரு காயத்ரி மந்திரம் இருக்குது குருவுக்கு, அது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தேனால் இந்த சின்ன ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் மூணு தரம் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு மூணு விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுறதன் மூலியமாகவும், மஞ்ச வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறதும் மஞ்ச கலர் பழங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாகவும் நிச்சயமாக இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிச்சயமாக இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு விலகும். இதை தவிர பார்த்தேனால் ஒரு ஒரு குரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது எந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதும், கல்விக்கு கூட கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறதும், நெய் வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக குருவினுடைய வக்ர நிவர்த்தி என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒன்றொன்னா பார்க்கலாம்.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் வக்ரகதியிலிருந்து வக்ரத்திலிருந்து விடுதலை ஆகிறார். விடுதலையாகி நிவர்த்தி ஆகிறார், பலம் பெறுகிறார். அப்ப தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். ராசியிலேயே இத்தனை நாள் ராகு பகவான் இருந்து உடல் நலத்தில் தொந்தரவு கொடுத்து கொண்டு இருந்தார். இருதய தொடர்புடைய உபாதைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ராசிநாதனும் மூணாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டு வக்ரமாய் போயிட்டு பலம் இழந்து போயிட்டாரு. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல. சில அவமானங்கள், சில அசிங்கங்கள், சில சங்கடங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. வாங்கின கடனை கொடுக்க முடியல, நமக்கு கொடுக்க வேண்டியவங்களும் திருப்பி கொடுக்காம சங்கடம் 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 சங்கடம். அப்படி இருந்த மீனராசி என்பவர்களுக்கு சங்கடத்திலிருந்து விடுதலை விடுதலை விடுதலை. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து விடுதலை விடுதலை விடுதலை. நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் ஜெயமாகும். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். ராசிநாதனுக்கு இடம் கொடுத்த சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். அப்ப ராசியும் வலுப்பெறுது, மூணாம் இடமும் வலுப்பெறுது. சொன்ன சொல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள். ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். அப்ப வாக்குஸ்தானமும் ஜெயிக்கக்கூடியது, சொன்ன சொல்லும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க பேங்கிங் செக்டாரில் இருக்கக்கூடியவங்க, மட அதிபதிகள், இறை தொடர்புடைய இறைவன் ஆலயங்களில் உள்ள வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், சமய குருமார்கள், ஆதீனங்கள், இவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நல்ல பெயர் வரக்கூடிய காலகட்டங்கள். இவர்களை கண்டு நாம் தொழும்பொழுது அவர்களுடைய நல்ல செயல்களும் நமக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஆன மீனராசி அன்பர்களுக்கு ராகு இருந்ததுனால இப்போ சுக்கிரனும் அங்கே உச்சம் பெற்று இருக்கிறதுனால திருமணம் தடை தாமதம் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட காலமாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு உண்டாகுமா உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன டிஃபரண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் வக்ர நிவர்த்தி பெற்ற ராசி அதிபதியான குரு அதை பார்ப்பதனால் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போவதில்லை. அப்போ இப்போ இந்த குருவுடைய பார்வை வக்ர குருவாக இருந்ததுனால ப்ராப்ளம் இருந்துட்டு இருந்துச்சு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலகட்டத்தில் இருந்த மன வேற்றுமைகள் கிளேச்சுமங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர உங்களுடைய தொழில் பார்ட்னர் கடந்த காலகட்டங்களில் சுணக்கமாக இருந்தார், முயற்சிகள் செய்யாமல் இருந்தார். இப்போ அவரையும் தோண்டி கூடக்கூடியது உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான். ஏழாம் இடத்தை அவர் விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுடைய பார்ட்னரையும் சுறுசுறுப்பாகி கடுமையான வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். என்ன ஒன்று, விரயச்சனி நடக்குது. விரயச்சனி நடந்தாலும் இது ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு இருக்குது. இருபத்தி ஏழு வயசு வரலும் மங்கு சனி, இருபத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரலும் பொங்கு சனி, இதே மாதிரி பங்கு சனி, பொங்கு சனி, கண்டச்சனி, விரயச்சனி. அப்போ இந்த ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடிய அத்தனை மீனராசி என்பவர்களுக்கும் சுப விரயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதல் ரவுண்டு நடக்கக்கூடியவர்களுக்கு அசுப விரயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் பொருளாதாரத்தில் கொஞ்சம் சற்று பின்னடைவு இருக்கும். ஆனால் அது சமாளிக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி மீனராசிக்காரங்களுக்கு யோகமானது. இதை தவிர குருவுக்கு பார்வைகள் உண்டு. இருந்த இடத்தை பலப்படுத்துவார். அவருடைய பார்வையான அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். அப்போ குரு நின்ற இடத்தையும் அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்குற இடத்தையும் என்னென்ன நற்செயல்களை செய்வார் அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ராசிநாதன் இப்போது பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா இவ்வளோ நாளாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தது, மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, வேலையில் பெரிய பிரச்சனை, வேலையில் மாற்றங்கள், வேலையில் தொழில் செய்யக்கூடிய தொழிலில் அதீதமான செலவுகள், தேவையற்ற செலவுகள், அது தவிர வந்து விரயங்கள், அதாவது செலவை செஞ்சுட்டு அஜிஜோ நம்ம இப்படி செஞ்சிட்டோமேன்னு அப்புறமா யோசிப்போம். அந்த மாதிரியான காலகட்டமாக இருந்தது. இப்போ வந்து குரு வக்ர நிவர்த்தியாகி பரிவர்த்தனையை மாறுது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வக்ர நிவர்த்தி அடைந்த குரு பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சதுனால உங்களுடைய ராசிநாதனும் மூன்றாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை ஆவதனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கவிதை, கட்டுரை இதெல்லாம் பண்ணுறவங்க, அது தவிர வந்து குருமார்கள், வேதம் ஓதுவிப்பவர்கள், வேதம் கற்றுக்கொள்ளுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம். மடாதிபதிகள், பீடாதிபதிகள், அது தவிர தங்க வியாபாரம் செய்கிறவங்க, அது தவிர கேஷ், அதாவது கேஷ் கவுண்டரில் இருக்கக்கூடிய, பேங்கிங் செக்டரில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது வங்கி பணியில் இருக்கிறவங்க, பணம் வந்து வியாபாரமாக பணமாகவே விட்டு இந்த க வட்டி வாங்கக்கூடிய தொழில் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இருந்தாலும் ஏழரை சனி ஆரம்பித்ததுனால பன்னெண்டாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று கும்பசனியாக இருக்கிறதுனாலையும் இந்த பணம் கொடுத்து வாங்கும் வியாபாரத்தில் சில நஷ்டங்கள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பும் பொருள் சேதாரமும் நிச்சயமாக இருக்கும். அதனால் உங்களுடைய முயற்சிகளை கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக பார்த்து போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவும் இருக்கும். அது தவிர பார்த்தீர்களேயானால் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த மூன்று இடத்தையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும், அது தவிர வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதத்துக்குள்ள திருமண பாக்கியம் நிச்சயமாக கைகூடும் அப்படின்றதையும் சொல்கிறோம். ஏன்னா குருவின் பார்வை அப்போ கேதுவும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போயிடுவார். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய அபிலாஷைகள், அதாவது உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமைய போகிறது. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய குரு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். பாட்டு பாடக்கூடியவர்கள், அதாவது பாட்டு பா வாய்ப்பாட்டு பாடக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இது வந்து சற்று சரியில்லை அப்படின்னா எந்த எளிய பரிகாரத்தை செய்தால் இந்த குருவின் வக்கர நிவர்த்தியினுடைய பலன்களை அனுபவிக்கலாம், அது தவிர எந்த கோவிலுக்கு போனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது குரு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இவருடைய திசை நடக்கிறவங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. வேறு இன்னும் வெ வெவ்வேறு திசைகள் ஒவ்வொருத்தருக்கும் நடந்துகிட்ருக்கும். அந்த திசாநாதனோ அல்லது புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருக்கிறவங்க திருச்சிக்கு அருகாமையில் திருப்பட்டூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அந்த திருப்பட்டூர் அப்படிங்கிற ஸ்தலத்தில் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு வியாழக்கிழமையை போய் வழிபட்டுட்டு வர்றது நல்லது. ஒரு மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபடுங்க. அங்கே வந்து போனீங்கன்னா திருப்பதிக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் நேருமடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த திருப்பட்டூர் போயிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு பெரிய திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு தடவையாவது கண்டிப்பாக போய் போயிட்டு வாங்க. நல்லதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். மேலும் வந்து இது போயிட்டு வந்தால் மாத்திரம் பத்தாது, தான தர்மங்கள் நிறைய பண்ணணும். தான தர்மங்கள் பண்ணுனா அது ந நம்மளையும் காப்பாற்றி நம்முடைய தலைமுறையும் காப்பாற்றும், மூணு தலைமுறையை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான தர்மங்கள் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த குருவுக்கு மஞ்சள் நிறத்தில் உள்ள இதில் எல்லாமே தர்மங்களாக பண்ணலாம். அப்போ மஞ்சள் நிறத்தில் உள்ளது வந்து மஞ்சள் இருக்குது, எலும்பிச்சம்பழம் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதுகளை வாங்கி தான தர்மங்களாக சாப்பிட்றதுக்கு ஆகாரம் உணவாகவே கொடுக்கலாம். அது போக ஏழை எளிய மக்களுக்கு தா வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம். அதுபோல் படிப்புக்கு வந்து செலவு பண்ணலாம். ஏழை எளிய குழந்தைகளுக்காக படிப்புக்காக செலவு பண்ணலாம். அந்த படிப்புக்காக செலவு பண்ணலாங்கிறது நிறைய இருக்குது. படிப்புக்கு அது எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். இருந்தாலும் வந்து ஒரு நோட்டு புக்கு, பேனா, பென்சில் இதுகளையாவது வாங்கி கொடுக்கலாம். அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்றபடி பண்ணினீங்கன்னா அந்த தர்மம் வந்து உங்களுக்கு தலைகாக்கும். அதனால் வந்து பின் விளைவுகள் எதுவுமே வராது, நன்மையாகவே இருக்கும். அதனால் தான தர்மங்கள் அதிகமாக பண்ணுங்க. எப்போ வேணாலும் தான தர்மங்கள் பண்ணலாம். அதனால் தான தர்மங்களை நல்லா நிறைய பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த குருவருளும் திருவருளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
மீன ராசி வெற்றியை கொண்டாடக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் ஆட்சி பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது மிகவும் ஏற்றம். நினைத்த காரியங்கள் நடக்கும். திருமணத்திற்கு பாக்கியம் உண்டு. வேலையில் மாற்றங்கள் உண்டு. எழுத்து தொழிலில் இருப்பவர்களுக்கு ஏற்றம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய மாற்றம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஏற்றம். நினைத்த காரியங்களில் வெற்றி. இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகும்.
நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கும். இருந்தபோதும் ஏழரை சனியின் தாக்கம் நிச்சயமாக உண்டு. தேவையற்ற செலவுகளும் வேலையில் மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இதன் மூலியமாக எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.